மதன் மிகுந்த ஊக்கம் நிறைந்தவன். தன்னுடைய நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியால் ஒரு பெரிய கம்பெனியில் சிறிய அலுவலராக வேலையில் சேர்ந்து இப்பொழுது செயல் அதிகாரியாக வேலை பார்க்கிறான். மதன் நிறைய செல்வங்கள் சேர்த்து வசதியாக வாழ்ந்து வந்தான். மழைக்காலம் வந்தது. புயல் மற்றும் வெள்ளம் ஏற்பட்டது. மதனுடைய கார், பைக், நகை, பணம் இருந்த பீரோ, இன்னும் சில பொருள்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அப்பொழுது அங்கு வந்த ஒரு பெரியவர் மதனிடம், உன்னுடைய நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சிதான் உன்னிடம் உள்ள நிலையான பெரிய செல்வம். இந்த பொருள் செல்வங்கள் நிலையற்றது. எப்போது வேண்டுமானாலும் நம்மை விட்டுப் போய்விடும். உன்னுடைய ஊக்கத்தினால் மீண்டும் நீ பொருள் செல்வங்களை சேர்த்துவிடலாம். கவலைப்படாதே என்று மதனுக்கு நம்பிக்கை அளித்தார் அந்த பெரியவர். அதைக் கேட்ட மதன், ஒரு மனிதனுக்கு ஊக்கம்தான் நிலையான செல்வம், பொருள் செல்வங்கள் நிலையற்றது என்று மனதில் ஆணித்தரமாக பதிந்து கொண்டான்.